யாரால் விடுதலையாக்கப்படுவாங்க? நல்லா சொல்லுங்க, யாரால? யாரால? திரும்ப சொல்லுங்க, பராக்கிரமமா பராக்கிரமசாலியா சொல்லுங்க பார்க்கலாம். யாரால? பராக்கிரமசாலியா. இன்னைக்கு தேவன் என்ன செய்யறாரா? அமலேக்கியனை அழிக்கத்தக்கதான ஒரு பராக்கிரமசாலியினுடைய அபிஷேகத்தை தேவன் இன்றைக்கு நம்ம மேல வைக்க போறோம். பராக்கிரமனால், பராக்கிரமனால். என்ன சொல்றாருன்னா, இந்த பராக்கிரமம், அதாவது பிசாசு சாத்தான், அவன் பெரிய தன்னை வந்து பராக்கிரமசாலியாட்டா என்ன செய்தா, தன்னை காட்டி அவன் என்ன செய்யறான், என்னுடையதை சொல்லுங்க, என்னுடையதை, என்னுடைய ஆசீர்வாதத்தை, என் சுகத்தை, என் பலத்தை, என்னுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் அவன் என்ன செஞ்சான், சிறைப்படுத்தி வச்சிருக்கிறான். இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா, கர்த்தர் என் மேல் பயங்கர பராக்கிரமசாலியா இறங்கி இருக்கிறபடினாலே நான் இனி பராக்கிரமசாலியா எழும்ப போய் அந்த பராக்கிரம சாத்தானுடைய கையில இருக்கிற என்னுடைய எல்லா கொள்ளை பொருள்களையும், என்னுடைய ஆஸ்திகளை, என்னுடைய ஐஸ்வர்யத்தை, என்னுடைய நன்மையை, என் பிள்ளைய சிறைப்படுத்தி வச்சிருக்கிற எல்லா சிறையிருப்புகளிலிருந்து பராக்கிரமனாலே சிறைப்படுத்தப்பட்டவர்களும் கொள்ளையாடப்பட்டவர்களும் நான் விடுதலையாக்க போகிறேன். ஆமென் என்று சொல்லலாமா? அப்ப இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, பராக்கிரமனுடைய கையிலிருந்து கொள்ளை பொருளை பறிக்க கூடுமா என்றாலும், அப்படின்னு என்ன சொல்றானா, என்றாலும் நீ ஒரு பராக்கிரமசாலி மகளே, நீ ஒரு பராக்கிரமசாலி. உன்னை கொண்டு சொல்லுங்க, உன்னை கொண்டு உன்னுடைய ஆசீர்வாதத்தை அல்லது உன்னுடைய நன்மையை பிசாசு எதையெல்லாம் கொள்ளையாடி வச்சிருக்கிறானோ, உன்னுடைய சுகத்தை கொள்ளையாடி வச்சிருக்கிறான், உனக்கு வர வேண்டிய ஆர்டர்களை கொள்ளையாடி வச்சிருக்கிறான், உனக்கு வர வேண்டிய லட்சங்களை கொள்ளையாடி வச்சிருக்கிறான், உனக்கு வர வேண்டிய கோடிகளை கொள்ளையாடி வச்சிருக்கிறான், உனக்கு வர வேண்டிய சுகத்தை கொள்ளையாடி வச்சிருக்கிறான், ஒருவேளை உன் பிள்ளைய கொள்ளையாடி வச்சிருக்கிறான், ஒருவேளை உன்னுடைய ஆஸ்திகளை கொள்ளையாடி வச்சிருக்கிறான், உனக்கு வர வேண்டிய வீட்டை கொள்ளையாடி வச்சிருக்கிறான், உனக்கு வர வேண்டியதான காரை கொள்ளையாடி வச்சிருக்கிறான். இன்னைக்கு பர